Hi hello friends, Tuesday evening கோயிலுக்கு போனோம். அங்கேயே ஈவினிங் ஆயிடுச்சு. அதோட சாமி கும்பிட்டு வந்தோம். வந்தோடனேயே சிக்கன் நாட்டுக்கோழி தான், அதை சமைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள் அந்த கோழியில் எவ்வளோ முட்டை இருக்குன்னு. அதில் ஒரு முட்டை வந்து நாளைக்கு இட போகிற முட்டை. அந்த முட்டை வந்து தோல் வந்து இன்னும் நைஸாக இருக்குது. எடுத்து காமிக்கிற பாருங்களேன், கையில் பிடிக்கிறதுலேயே அமுங்குது அப்படியே. அப்புறம் சிக்கனுக்கு தேவையான எல்லா திங்ஸும் நான் கட் பண்ணிவிட்டு அப்புறம் தேங்காய் அரைச்சிட்டு இருந்தேன். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் எல்லா சமையலும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் ஆளுங்க வந்து சாப்பிட்டுட்டு போனாங்க 4-5 பேர். ஏன்னா இன்றைக்கி எங்கள் ஊரில் திருவிழா. நான் என்னோடய birthday விஷயமா கோயிலுக்கு போனதுனால திருவிழாக்கு போக முடியலை. அதுக்கப்புறம் என்ன, தம்பியோட கொஞ்ச நேரம் நல்லா விளாண்டுட்டு இருந்தோம். அப்பா அந்த வலையில் உருட்டி விட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் சின்ன வயசில் இதை தான் பண்ணிட்டு திரிவோம். எங்கள் கோயில் திருவிழாவை பாருங்களேன், ஜெகஜோதியாக இருக்குது. என் பிறந்த நாளும் எங்கள் ஊர் திருவிழாவும் ஒரே நாளில் தான் வரும். மேக்ஸிமம் திருவிழாவுக்கு போயிடுவேன், சில நாள் போக முடியாமல் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.